ஆதியே துணை. பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். வானகத்தையும் வையகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வகாலத்திற்குள் அடங்கிய அளவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த கிரந்தம். இதில் செயலில்லாத வாசகமே கிடையாது. இச்சகத்து மனுமக்களுக்கு மெய்வெளிச் சபையாரின் ஜீவ பரிசு. இறைவன் மனுக்களுக்கு வயது தந்ததின் பிரயோசனமாகியது மெய்ப்பாலறியவே. முறையான வணக்கம், மாசற்ற இரக்கம், வருங்கால தீர்க்கம், இம்மூன்றும் மந்திர ஸ்திரம் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். ஜாதிகளின் கர்த்தாவே.